இந்தியாவில் சில மாநிலங்கள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முன்னணியில் உள்ளன. இந்த மாநிலங்கள் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த ஏழு மாநிலங்களில் உள்ள பொருளாதார வலிமை மற்றும் தொழில்கள் இந்தியாவை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்கின்றன. அந்த வகையில் இந்தியாவின் பணக்கார மாநிலமாக maharashtra உள்ளது. இந்த மாநிலத்தின் தலை நகரமான mumbai முப்பத்தொன்று டிரில்லியனுக்கும் அதிகமான G S D P (Gross State Domestic Product) ஐ கொண்டுள்ளது. இந்தியாவின் முக்கிய நிதி நிறுவனங்களான mumbai பங்குச்சந்தை, இந்திய ரிசர்வ் வங்கி, தேசிய பங்குச் சந்தை மற்றும் டாடா, கோத்ரெஜ், ரிலையன்ஸ் போன்று முக்கிய நிறுவனங்களும் இங்கு தலைமையகத்தை கொண்டுள்ளன. அதுமட்டுமன்றி வெளிநாட்டு வங்கிகளின் கிளைகளும் இங்கு உள்ளன. வாகனம், தொழில்நுட்பம் மற்றும் நுகர்வோர் பொருட்கள் துறைகளை உள்ளடக்கிய தொழில்துறை மற்றும் உற்பத்தித் துறையும் இங்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் மகாராஷ்டிராவின் கலாச்சாரமும் உலக புகழ்பெற்றவை. மகாராஷ்டிராவுக்கு அடுத்த படியாக தமிழ்நாடு உள்ளது. உற்பத்தி துறையில் தனக்கென தனி இடம் பிடித்துள்ளது தமிழ்நாடு. அதன்படி இருபது டிரில்லியனுக்கும் அதிகமான ஜிஎஸ்டிபி யை கொண்டு பொருளாதார பலம் வாய்ந்த நாடாக உள்ளது. குறிப்பாக ஜவுளி வர்த்தகம் மற்றும் ஆடை தொழிலுக்காக தமிழ்நாடு நன்கு அறியப்படுகிறது. தமிழ்நாட்டின் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சமாக வாகன தொழில் விளங்குகிறது. தகவல் தொழில்நுட்பத்தில் மாபெரும் முன்னேற்றத்தை கண்டுள்ள தமிழ்நாடு, உலகம் முழுவதும் முதலீடு செய்துள்ளது. அதுமட்டுமன்றி பல்வேறு சாதனையாளர்களை கொண்டுள்ளதன் மூலம் உலகம் முழுவதும் நன்கு அறியப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக பெரிய தொழில் நிறுவனங்களை கொண்ட மாநிலமாக குஜராத் உள்ளது. இந்த மாநிலம் சுமார் இருபது டிரில்லியன் ஜிஎஸ்டிபி யை கொண்டுள்ளது. இது சர்வதேச அளவில் பெட்ரோ கெமிக்கல் மற்றும் மருந்து துறைகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குஜராத்தின் தொழில் துறைகள், உற்பத்தி, ஏற்றுமதி, முதலீடுகள் ஆகியவை நாட்டின் பொருளாதார நிலையை முன்னேற்ற பாதைக்கு இட்டுச் செல்கின்றன. சர்தார் சரோவர் அணை விவசாய துறையையும் மேம்படுத்துகிறது. இது மாநிலத்தின் உணவு பாதுகாப்பு மற்றும் கிராமப்புற பொருளாதாரத்தின் அடிப்படையாகும். நாட்டின் விவசாய உற்பத்தியில் உத்தரபிரதேசம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது நாட்டிற்கு உணவு பாதுகாப்பை வழங்கும் மாநிலமாக உள்ளது. அதன்படி சுமார் பத்தொன்பது புள்ளி ஏழு டிரில்லியன் ஜிஎஸ்டிபி யை கொண்டுள்ளது. கோதுமை, அரிசி, கரும்பு, உருளைக்கிழங்கு போன்ற பல பயிர்களுக்கு உத்தரபிரதேசம் மிகவும் முக்கியமானது. சேவைத்துறை, சுற்றுலா, தகவல் தொழில்நுட்பம் ஆகியவை நாட்டின் பொருளாதாரத்துக்கு மேலும் பலமூட்டுகின்றன. பட்டியலில் அடுத்தபடியாக சிலிக்கான் நகரம் என அழைப்படும் பெங்களூருவை தலைமை இடமாக கொண்டுள்ள karnataka உள்ளது. பெங்களூரில் உள்ள ஐடி நிறுவங்கள் உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. பெங்களூரில் உள்ள ஐடி நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அதிகரித்து பொருளாதாரம் வளர உதவுகின்றன. இதற்கு அடுத்தபடியாக மேற்கு வங்கம் உள்ளது. இந்த மாநிலத்தின் பொருளாதாரம் பதின்மூன்று டிரில்லியனுக்கும் அதிகமான ஜிஎஸ்டிபி உடன், கலாச்சார பாரம்பரியம் மற்றும் வணிகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறது. இந்த மாநிலத்தின் தலைநகரமான கொல்கத்தாவில் வரலாற்று வர்த்தக துறைமுகம் உள்ளது. அதுமட்டுமன்றி அங்குள்ள வணிக மையங்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கலாச்சார மையமாக விளங்கும் கொல்கத்தாவை ஆங்கிலேயர்கள் தலைநகராக வைத்திருந்த போது, அவர்கள் அறிமுகப்படுத்திய கட்டிடக்கலை மற்றும் கலையின் வடிவங்களை இன்றளவும் அங்கு பார்க்க முடியும். வரலாற்று இடங்களுடன், சணல், தேயிலை, எஃகு, டெக்ஸ்டைல்ஸ் போன்ற பல தொழில்களுக்கு புகழ்பெற்றவை. மேற்கு வங்கம் பாரம்பரியம் மற்றும் நவீனத்தின் தனித்துவமான கலவையாகும். மேலும் இந்த மாநிலத்தின் வளர்ச்சி கவனத்தை ஈர்க்கிறது. பட்டியலில் கடைசியாக ஆந்திர பிரதேசம் உள்ளது. இது பதினொன்று புள்ளி மூன்று டிரில்லியன் ஜிஎஸ்டிபி யை கொண்டுள்ளது. இந்த மாநிலத்தின் பல்வேறு துறைகளின் வளர்ச்சி அதன் பொருளாதாரத்தை பிரதிபலிக்கிறது. அங்கு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பயோடெக்னாலஜிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது.
மாநிலத்தின் தலைநகரமான அமராவதியில் ஐடி நிறுவனங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளன. வளர்ச்சித் தொழில்கள், இயற்கை வளங்கள் மற்றும் நல்ல துறைகளில் வேலைகள் போன்றவற்றால் ஆந்திர பிரதேசம் பிரகாசமான பொருளாதார எதிர்காலத்துடன் முன்னேறி வருவதாக கூறப்படுகிறது.